ரம்ஜான் பண்டிகையானது ஆண்டுதோறும் பிறை தெரிகிற நாளை கணக்கிட்டு ஏதேனும் 2 நாட்களில் கொண்டாடப்படுகிறது. பிறை தெரிவதன் அடிப்படையில் ரம்ஜான் கொண்டாடப்படுவதால் ஒவ்வொரு நாடுகளுக்கும் இடையே இந்த கொண்டாட்டம் மாறுபடுகிறது. ரம்ஜானை ஈதுல் பித்தர் என்றும் அழைக்கின்றனர். அதாவது பிறை மாதம் என்று அழைக்கப்படுகிற ரமலான் மாதம் பிறையில் தொடங்கி அமாவாசை முடிந்த பிறகு மீண்டும் பிறையிலேயே முடிய வேண்டும். ஈதுல் பித்தர் என்பதற்கு ஃபித்ராக்களின் பண்டிகை என்று அர்த்தம். தானம் வழங்குவதைத்தான் ஃபித்ரம் என்று சொல்கின்றனர். எனவே இந்த மாதத்தில் நோன்பு வைப்பதோடு மட்டுமல்லாமல் ஏழை எளியவர்களுக்கு தான தர்மம் செய்ய வேண்டும் என்பதும் இஸ்லாமியர்களின் கடமையாக பார்க்கப்படுகிறது. மாதம் முழுவதும் நோன்பை கடைபிடித்து ஒரு புதிய உலகை படைக்க அனைவரும் இணைந்து சமுதாயத்தில் மறுமலர்ச்சி ஏற்படுவதை குறிக்கும் வகையில் மாதம் முடிவில் முஸ்லிம் பெருமக்கள் திருநாளாக கொண்டாடுகின்றனர். அன்றைய தினம் அனைவரும் ஜாதி மதங்களை கடந்து ஒற்றுமை மற்றும் சந்தோஷத்துடன் இருக்க வேண்டும் என்பதற்காக இருப்போர் இல்லாதவர்களுக்கு பித்ரா என்கின்ற நிர்ணயிக்கப்பட்ட குறைந்தபட்ச தொகையை அளித்து உதவுகின்றனர். எனவேதான் ரமலான் பண்டிகை ஈகை திருநாளாக கொண்டாடப்படுகிறது.